வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 6ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. இன்றைய தினங்களிலே அரசினுடைய நடவடிக்கைகள் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு வருகிறது. அரசு எவ்வாறான வெளிநாட்டு கொள்கைகளை பின்பற்றப் போகிறது, உள்நாட்டு கொள்கைகளில் எவ்வாறான விடயங்களை செய்ய போகிறது என்கிற விடயங்கள் பலருக்கும் தெரியாமல் இருக்கிறது. காரணம், இப்பொழுது இருக்கக்கூடிய அரசானது ஒரு புதிய அரசு. இந்த அரசும் பல்வேறு விடயங்களை பலருக்கு திருப்திப்படுத்துவதாக செயல்படுகிறதோ என எண்ண தோன்றும் அளவுக்கு சில கருத்துக்களையும் பார்க்க முடிகிறது. ஆனால் அதுவும் நீண்டகால அரசியல் இருப்பிலே அல்லது நீண்டகால சரியான அரசியலை கொண்டு செல்வதற்கு தேவையான கருத்தாகவும் அதனை பார்த்துவிட முடியும். உதாரணமாக சொல்லப்படுகிறது, உட்புற அதாவது உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவே அரசாங்கம் பொறுப்பு குரலை செய்யும் எனவும், போர்க்குற்றம் ஆதாரங்களையும் உள்நாட்டு பொறிமுறை ஊடாகவே பெறும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் ஊடாகவே நடவடிக்கை எடுக்கும் எனவும் அரசாங்கம் இப்பொழுது சொல்கிறது. எனவே இந்த உட்புற நடவடிக்கை என்பது tamil மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கும். இருப்பினும் இதுவரை யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் சென்றாலும் எந்த விதமான போர்க்குற்றம் தொடர்பான நடவடிக்கைகளும் இல்லாத பட்சத்திலே இந்த உட்புற நடவடிக்கைகளை கூட செய்துவிட முடியும் என்கின்ற நிலைமை இருக்கிறது. காரணம், எந்த ஒரு அரசும் வந்திருக்கக்கூடிய யுத்தத்துக்கு பின்னர் வந்திருக்கக்கூடிய எந்த ஒரு அரசும் வெளிப்புற நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இந்த விடயம் அவ்வாறு கிடப்பிலே இருக்கிறது. குறைந்தது உட்புறமாவது விசாரணைகளை மேற்கொள்ளட்டும், அதன் பின்னர் பார்த்து கொள்ள முடியும் என்கின்ற எண்ணத்திலே சிந்திக்கவும் தோன்றுகிறது. அதே நேரத்திலே tamil மக்கள் தொடர்பான விடயங்கள் தொடர்பாகவும் அரசு சில விடயங்களை நல்ல விடயங்களை செய்கிறது. tamil மக்களின் பிரச்சனைகள் தொடர்பில் ஐநாவிலே சிறப்பு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க அரசு தீர்மானித்திருக்கிறது. எனவே இது குறித்தும் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் சபாநாயகருக்கு இடையிலான சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. பல முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. புதிய அரசியல் அமைப்பு பற்றியும் பேசப்படுகிறது. இவ்வாறு பல விடயங்கள் இன்றைய செய்திகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக இருக்கிறது. எனவே செய்திகளுக்குள் நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, போர்க்குற்றங்கள் தொடர்பில் உள்நாட்டு பொறிமுறை ஊடாகவே அரசாங்கம் பொறுப்பு கூறும் வெளிவிவகார அமைச்சு திட்டவட்டம், அறிக்கை வெளியிடுவதற்கு முடிவென சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு எதிரான போர்க்குற்றச்சாட்டுகள் மற்றும் அது சார்பான பிரச்சனைகளில் உள்ள உள்நாட்டு பொறிமுறை மூலம் அரசாங்கத்தின் பொறுப்பு குரலை வெளிப்படுத்தும் விதமாக சிறப்பு அறிக்கை ஒன்று விரைவிலே வெளியிடப்பட இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வெறுமனவே அறிக்கையை வெளியிட்டுவிட்டு அமைதி காத்தால் சிறுபான்மையினருடைய எதிர்ப்பை தற்போது இருக்கின்ற அரசு சந்திக்க வேண்டி வரும். காரணம், சிறுபான்மையினருடைய வாக்கோடு பெரும்பான்மை அரசொன்று அமைக்கப்பட்டிருப்பது இலங்கை வரலாற்றில் இதுவே முதல் தடவை என கூட சொல்லிவிட முடியும். அந்த அளவுக்கு சிறுபான்மை மக்கள் இந்த அரசுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே குறைந்தது உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவாவது மிக முக்கியமான குற்றவாளிகளையாவது தண்டிக்க வேண்டும் என்பதே மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. சாரதியம், அதாவது போதையில் சாரதியம் தொடர்பாக 4 நாட்களில் 38 பேர் கைதாகி இருக்கிறார்கள். அண்மையில் கூட ஒரு குடும்பம் சின்ன பின்னமாகி இருக்கிறது. 4 பேர் கொண்ட குடும்பத்தில் இப்பொழுது 2 பேர் உயிரோடு இல்லை என்கின்ற நிலைமை இருக்கிறது. அதே போல கடந்த ஆண்டிலே 2400க்கு அதிகமான உயிரிழப்புகள் இந்த விபத்துக்களூடாக நிகழ்ந்திருக்கிறது. எனவே இது குறித்து உரியவர்கள் கரிசனை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட போலீசார் அதீத அக்கறை, யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சட்டம் மற்றும் ஒழுங்கை நிலைநாட்டுவதிலே போலீசார் அதீத அக்கறையுடன் உள்ளனர். எனவே பொதுமக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை என யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே குப்பைகளை அகற்றாவிட்டால் சட்ட நடவடிக்கையா, அப்படி எதுவும் இல்லை என்கிறது போலீஸ் திணைக்களம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வீடுகளுக்கு முன்பாக உள்ள குப்பைகளை அகற்றாவிடில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளியான செய்திகளை போலீஸ் தலைமையகம் மறுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கடந்த 11 மாதங்களிலே 2937 சிறுவர் துஷ்பிரயோகமும் பதிவாகி இருக்கிறது. கடந்த 11 மாதங்களில் 2937 சிறுவர் துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளன என்று இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நோயாளர்களை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் நேற்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. முழங்காவில் ஆதார மருத்துவமனையிலிருந்து 2 நோயாளர்களை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் நேற்று இரவு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. குறித்த செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் வவுனியா சுகாதார அதிகாரிகள் பிரிவிலே 41 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாகவும் அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இருப்பினும் 2024 வடக்கில் யாழ்ப்பாணத்தில் அதிகளவாக இந்த எலிக்காய்ச்சல் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் ஞாபகப்படுத்திவிட முடியும். யாழ்ப்பாண மாவட்டத்திலே 2024ஆம் ஆண்டிலே 185 உயிர் மாய்ப்புகள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் பத்திரிகை செய்திகளிலே நாளாந்தம் சொல்லிக்கொள்வோம். இன்றைய பத்திரிகையிலும் இவ்வாறான செய்தியை பார்க்க முடிகிறது என நாங்கள் சொல்லக்கூடிய விடயங்கள் இந்த நேரத்திலே நீங்களும் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே 185 பேர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கிறார்கள் என்று யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. சனத்தொகையுடன் ஒப்பிடுகையிலே யாழ்ப்பாணத்திலே கடந்த வருடம் பதிவான உயிர் மாய்ப்புகள் சராசரி தேசிய தரவுகளை விடவும் அதிகமாக உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதன்படி 1 லட்சம் பேரிலே 15 பேர் உயிர் மாய்க்கின்றனர் என்பதே தேசிய தரவாக உள்ள நிலையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அது இரட்டிப்பு எண்ணிக்கையாக உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். எனவே இது போலீஸ் திணைக்களத்தால் வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இதிலும் சில தவறுகள் இருக்கலாம். காரணம், அதிகளவான உயிரெண்ணிக்கை, உயிரிழப்பு எண்ணிக்கை இதைவிட அதிகமாகவே நாங்கள் பத்திரிகைகளிலே பார்க்கிறோம். எனவே இலங்கைக்கு 1 லட்சத்துக்கு 15,000 என்று பார்க்கின்ற போது யாழ் மாவட்டத்துக்கு அது 30ஆக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. எனவே யாழ் மாவட்டம் தற்போது எல்லா விடயத்திலும் அதீத வேகத்திலே இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே அதுவே இந்த விடயங்களுக்கு காரணமாகவும் இருக்கும். எனவே இது குறித்து மிகவும் அவதானமாக ஒவ்வொருவரும் இருக்க வேண்டியதாக இருக்கிறது. காசோலை மோசடி, பெண் ஒருவர் கைதாகி இருக்கிறார். குறிப்பாக இந்த மோசடிகள், கடத்தல்கள் இது தொடர்பாக இப்பொழுது பெண்கள் அதிகமாக கைதாவதையும் பார்க்க முடிகிறது. காரணம், அதற்காக ஆண்கள் பெண்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே இது முற்றாக நிறுத்தப்பட வேண்டும். காசோலை மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வட்டுக்கோட்டை போலீசாரால் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மென்பான நிறுவனம் ஒன்றுக்கு அவர் 2 லட்சம் ரூபாய் காசோலையை எழுதி கொடுத்திருக்கிறார். எனினும் அதற்கு குறைவான தொகையே அவருடைய வங்கி கணக்கில் இருந்திருக்கிறது. இதையடுத்து வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உறவினர்களால் அந்த தொகை வங்கிக்கு செலுத்தப்பட்டதை தொடர்ந்து அவர் போலீஸ் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இந்த காசோலை மோசடி என்பதும் அதிகளவாக நிகழ்வதை பார்க்க முடிகிறது. நிறுவனங்களுக்கு காசோலை வழங்குவதும் பின்னர் அதனை ரத்து செய்யுமாறு கோருவதும் என இந்த காசோலை பயனாளர்களும் அதிகளவாக தங்களுடைய விடயங்களை செய்து வருகிறார்கள். மஹிந்தவின் பாதுகாப்புக்கு 6 போலீசாரே போதும் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு தூதர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் லஞ்சம் கோரியதான ஒரு விடயம் இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. மொட்டு, யானை, திசை காட்டி என்று சின்னங்கள் வேறு வேறுதான், ஆனால் எல்லாம் ஒரே குட்டை ஒரே மட்டை என்று முச்சந்தி முரளி பதிவு செய்திருக்கிறார். இது யாவரும் அறிந்த விடயம். மொட்டு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், யானை கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், திசை காட்டி என்று சொல்லப்படக்கூடியவர்கள், தொலைபேசி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் என பல விடயங்கள் இருக்கிறது. இவர்களெல்லாம் ஏதாவது ஒரு ஆட்சி காலத்திலே ஆட்சியில் இருந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் யாரும் யாரையும் தண்டித்ததில்லை என்பது வெளிப்படையான உண்மை. உக்ரைன் போர்க்களத்துக்காக 500 இளைஞர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். பேரணி நடத்தி ஜனாதிபதியிடம் மனுவை கையளிப்பதற்கும் முடிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு முயற்சிகளிலே சர்வதேச மத்தியஸ்தம் தேவை, பேராசிரியர் ரகுராம் வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஈழத்தமிழர்களின் அடிப்படை கோட்பாடுகள் தொடர்பில் பேசுவதற்கும் அவற்றை பற்றி உரையாடுவதற்கும் அரசியல் அமைப்பு உருவாக்கும் முயற்சிகள் தொடர்பிலே சொல்வதற்கும் சர்வதேச மத்தியஸ்தத்தின் ஊடாக நாங்கள் நகர வேண்டும் என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
இவை இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே ஆய்வு கப்பல்களுக்கு விசேட விதிமுறைகள், விஜித ஹேரத் தலைமையிலே குழு நியமனம். குறிப்பாக ஆய்வு கப்பல் என கூறி இந்தியாவினுடைய கப்பலும் சீனாவினுடைய கப்பலும் இலங்கைக்கு வருவது வழமை. இந்தியாவின் கப்பல் வந்துவிட்ட அடுத்தடுத்த நாட்களிலே சீனாவின் கப்பல் இலங்கைக்கு வரும், அதற்கு எதிர்ப்பு கிளம்பும். ஆனால் அது வந்த கடமையை செய்து நிறைவேற்றியே திரும்பும். இவ்வாறு அண்மைய நாட்களிலே தொடர்ச்சியாக செய்திகள் நாங்கள் படித்து வருகிறோம். இப்பொழுது இதற்கான ஒரு புதிய விதிமுறையை தோற்றுவிக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதிய அரசு பல விடயங்களை செய்கிறது, மறைமுகமாக பல விடயங்களை செய்கிறது, அமைதியான முறையிலே பல விடயங்களை செய்கிறது. எனவே இது நாட்டினுடைய பாதுகாப்புக்கேற்ற விடயங்களாக இருந்தால் நல்லதாகவே இருக்கும். அதே நேரத்திலே அகதிகள் படையெடுத்தால் நெருக்கடி நாட்டுக்கே கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியில் இளையோரை கைகோருங்கள், CVK Sivagnanam அழைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இளையோர் தமிழரசு கட்சியை காப்பாற்ற கைகோர்த்த சமயங்களிலே அவர்கள் நிராகரிக்கப்பட்டு பழைய நபர்களுக்கு திரும்ப திரும்ப அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டதும் இளையவர்கள் நிராகரிக்கப்பட்டதும் நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்தில் இப்பொழுதும் அதிகளவான முதியவர்களே அவர்களுடைய முக்கியமான கடமைகளிலே இருக்கிறார்கள். தினக்குரல் பத்திரிகை மற்றும் வலம்புரி பத்திரிகைகளிலே நாங்கள் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். tamil மக்களின் பிரச்சனைகள் தொடர்பிலே ஐநாவின் சிறப்பறிக்கையை வெளியிட, ஐநாவிலே சிறப்பறிக்கையை வெளியிட அரசு தீர்மானம், விசேட ராஜதந்திர குழுவும் நியமனம் என்கின்ற விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடரிலே tamil மக்களின் பிரச்சனைகள் தொடர்பிலே சிறப்பறிக்கையை வெளியிட அனுர அரசு தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே போதை மாத்திரைகளுடன் வவுனியாவிலே இருவர் கைதாகி இருக்கிறார்கள். அதே போல 5 வருடங்களில் விபத்துக்களால் 12,140 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதிலே கடந்த வருடம் 2000 தாண்டி இருக்கிறது உயிரிழப்பு. இதே நேரத்திலே மின்சாரம் தாக்கியதில் இளம் குடும்பஸ்தர் மரணம், நெல் அறுவடை இயந்திரத்தை சுத்திகரித்த போது இந்த விபரீதம் இடம்பெற்றிருக்கிறது. நெல் அறுவடை இயந்திரத்தை நீர் கொண்டு சுத்திகரித்த போது மின்சாரம் தாக்கியதிலே இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியிலே இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கிறது. இதிலே அந்த பகுதியைச் சேர்ந்த பிரான்சித் ரஜீவன் வயது 31 என்கின்ற இளம் குடும்பஸ்தரே உயிரிழந்திருக்கிறார். எனவே இவ்வாறு மின் ஒழுக்குகளால் உயிரிழக்கக்கூடிய விடயங்கள் கிளிநொச்சியில் சற்று அதிகமாக இருக்கிறது. வவுனியா இராணுவ முகாமிலே மின் தாக்கி பலியான யானையை துண்டு துண்டாக வெட்டிய 3 இராணுவத்தினர் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வவுனியா ஓமந்தை பகுதியிலே இராணுவ முகாமிலே மின்சாரம் தாக்கியிருந்த யானையை துண்டு துண்டாக வெட்டி குளத்தில் வீசியதாக 3 இராணுவ வீரர்கள் வனஜீவராசிகள் திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறித்த விடயம் இப்பொழுது வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. அவர்கள் அது குறித்து தண்டிக்கப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலிலே ஜனநாயக tamil தேசிய கூட்டணியினர் ஒன்றிணைந்து போட்டியிட தீர்மானம்.
அதாவது எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் 5 கட்சிகளும் ஒன்றிணைந்து போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றிணைவு உள்ளூராட்சி தேர்தலிலே தேவையற்ற ஒரு விடயம். இந்த ஒன்றிணைவு ஒற்றுமை குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலிலே வெளிப்படுத்தப்பட வேண்டும். மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களிலே அவரவர் அவரவர்களுடைய நோக்கங்கள் சிந்தனைகளுக்கு ஏற்றது போல எங்களுடைய பிரதேசங்களை புனரமைக்க தேவையான அளவுக்கு அவர்கள் பிரிந்து நின்று கூட வாக்கு கேட்டு விடலாம். ஆனால் அதிலே எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஒட்டுமொத்தமாக இது தமிழர் பகுதி என்கின்ற ரீதியிலே அது இருக்கும். ஆனால் பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் தங்களுடைய ஒற்றுமையை காட்டியிருக்க வேண்டும், தவறிவிட்டார்கள். வடக்கு மக்களின் ஆணையை புரிந்துள்ளோம், பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான விடயமாக இந்த விடயத்தை நாங்கள் பார்த்துவிட முடியும். வடக்கு மக்களின் ஆணையின் அர்த்தத்தை ஆழமாக புரிந்து கொண்டுள்ளோம். வடக்கு மக்கள் நமக்கு பெற்றுத்தந்த மக்கள் ஆணையின் அர்த்தம் நாம் நன்கு புரிந்து கொண்டிருக்கிறோம் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தினூடாக அந்த மக்களுக்கு சிறந்த மனிதநேய போலீஸ் சேவையை பெற்றுக் கொடுப்போம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. சுண்ணக்கல் அகழ்வுக்கு அதிகாரிகளை பொறுப்பு, விசாரணை முன்னெடுக்கப்படும் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த அதிகாரிகள் சட்டவிரோதமாக கொடுக்கப்படுகின்ற அனுமதிகளால் பல்வேறு பாதிப்புகள் உங்களுடைய பகுதிகளிலே நிகழ்கிறது. இதே போல சட்டவிரோதமாக அவர்கள் தங்களுடைய அனுமதிகளை கட்டிடங்கள் அமைப்பதற்கும் கொடுக்கிறார்கள். நகர பகுதிகளிலே கட்டிடங்கள் அமைப்பதற்கு அவர்கள் வழங்கக்கூடிய அந்த அனுமதிகளானது பல்வேறு நபர்களையும் தொடர்ச்சியாக பாதிக்கின்ற விடயங்களாக இருக்கிறது. தமிழின படுகொலை குற்றவாளிகளை பொறுப்பு குரலுக்கு உட்படுத்த வேண்டும். கனடாவிலே இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக அழுத்தமாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த விடயங்களும் இன்றைய செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது போர்க்குற்ற ஆதாரங்களை திரட்டுகின்ற வெளிப்புற பொறிமுறையை அரசு நிச்சயமாக எதிர்க்கும், பொறுப்பு குரல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள ராஜதந்திர குழு நியமனம், ஜெனீவா அமர்வுக்கு முன் அரசாங்கம் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிடும். இந்த விடயங்களே இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்வதற்காக விசேட ராஜதந்திர குழு ஒன்றை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. வவுனியா மாவட்டத்திலே 41 பேருக்கு எலிக்காய்ச்சல், போதை மாத்திரைகளுடன் வவுனியாவிலே 2 பேர் கைதான விடயங்கள். சட்டமா அதிபரை இன்று சந்திக்கிறார் ஜனாதிபதி என்கின்ற விடயமும் இன்று முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையிலான கலந்துரையாடல் இன்று நடைபெற உள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கலந்துரையாடல் நாட்டுக்கு நன்மை பயக்கும் என நம்புவோம். இதே நேரத்திலே பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தல் குறித்த ஆய்வு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது.
மக்கள் பீதியடைய தேவையில்லை, குற்றச் செயல்களை தடுக்க போலீசார் தீவிர நடவடிக்கை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதானி குழுமத்தின் மின்சக்தி திட்டங்களை பரிசீலிப்பதற்கு குழு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதானி நிறுவனம் இலங்கையில் நடைமுறைப்படுத்த உள்ள திட்டங்களை பரிசீலனை செய்வதற்காக குழு ஒன்றை நியமிக்கும் யோசனை அமைச்சரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இணைந்த வடக்கு கிழக்கிலே சுயாட்சி தீர்வை புதிய அரசியலமைப்பின் ஊடாக வழங்க வேண்டும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படங்களிலே அதே பழைய முகங்கள் பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களிலே பாராளுமன்றத்திலே இருந்தவர்கள் இப்பொழுது பாராளுமன்றத்திலே இல்லாதவர்கள் என அவர்களிலே தரம் பிரித்து விட முடியும். சித்தார்த்தன் அவர்கள் இருக்கிறார்கள் அந்த புகைப்படத்திலே, சுரேஷ் பிரேமச்சந்திரன் இருக்கிறார். அதே போல பல்வேறு அரசியல் பிரதிநிதிகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. அதாவது இணைந்த வடக்கு கிழக்கிலே tamil மக்கள் சுயாட்சியுடன் வாழ அரசியலமைப்பு அரசாங்கம் உருவாக்கப்பட வேண்டும் என சொல்லப்படுவதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களை அனுமதிக்க பொதுவான மூலோபாய விதிமுறை ஒன்றை உருவாக்க நடவடிக்கை, இந்த விடயம் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. திருட்டு சந்தேக நபர் போலீசாரால் கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மின்சாரம் தாக்கி இறந்த யானையின் உடலை துண்டு துண்டாக வெட்டி குளத்திலே வீசிய இராணுவத்தினர் மூவர் கைதாகி இருக்கிறார்கள். வடக்கு மாகாண மக்களுக்கு மனிதநேய போலீஸ் சேவையை வழங்குவோம் என மக்கள் எமக்கு வழங்கிய ஆணையின் அர்த்தத்தை ஆழமாக புரிந்திருக்கிறோம் எனவும் அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நோயாளர் காவு வண்டி விபத்தில் சிக்கியது என்கிற விடயம் நாங்கள் பார்த்த செய்தி. இவை தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே பங்கு சந்தை வரலாற்றிலே என்றுமில்லாத அளவு உயர்வு, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே குருதி தட்டுப்பாட்டை நீக்க முன்வாருங்கள் என கோரப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே தற்போது A+, A- மற்றும் O- ஆகிய இரத்த வகைகளுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதன் காரணமாக இரத்த தானம் செய்ய விரும்புவோர் மற்றும் குருதி கொடையாளர்கள் பருத்தித்துறை இரத்த வங்கிக்கு வருகை தந்து இரத்த தானம் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே இது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இரத்த தான முகாம்களை நடத்த விருப்பமானவர்கள் 076 617 0567 என்கிற இலக்கத்தினூடாக தொடர்பு கொள்ளுமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே உயிர் காக்கின்ற இந்த கருமத்திலே அனைவரும் ஈடுபட்டுவிட முடியும். அதே நேரத்திலே யாழ் போதனா வைத்தியசாலையிலே இருக்கக்கூடிய குருதிகளை அந்த பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு அனுப்புவதும் ஒரு சிறந்ததாக இருக்கும். நாம் கேள்விப்பட்ட வரையிலே இந்த வைத்தியசாலைகளுக்கு இடையிலான போட்டி காரணமாக குருதிகளை அனுப்புவதில்லை என்கின்ற விடயங்களும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே குருதிகள் குறித்த காலத்திலே அவை பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுவிடும். எனவே இந்த தானம் செய்யப்படுகின்ற குருதிகளை சரியாக நிர்வகிக்க வேண்டிய பொறுப்பு முக்கியமான அதிகாரிகளுக்கு இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தி அதிகார பரவலாக்கத்தை உறுதி செய்ய இந்திய கட்சிகள் கோரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக நடத்தப்படாமல் இருக்கின்ற மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவாக நடத்தி tamil மக்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய கட்சி கோரியிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. முக்கியத்துவம் பெறுகின்ற அனுரவினுடைய சீன விஜயம் தொடர்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சிறைகளில் நிரம்பி வழியும் கைதிகள் இட நெருக்கடி என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இலங்கையின் சிறைச்சாலைகளிலே தற்போது அதி கூடுதலான கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக கடுமையான இட நெருக்கடி ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனநாயக tamil தேசிய கூட்டணி இணைந்து செயல்பட முன்வருமாறு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்திலே தமிழின படுகொலை குற்றவாளிகள் பொறுப்பு குரலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும், நிலைப்பாட்டை தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்கிறார் கனடிய தலைவர் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே காரின் கதவு திறக்கப்பட்டமையால் வவுனியா இளைஞர் கனடாவில் சாவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. காருடைய கதவு திறக்கப்படாததே இதற்கு காரணம் என சொல்லப்பட்டிருக்கிறது. கனடாவிலே பணிபுரிகின்ற வவுனியாவைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காரிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். குறித்த சடலம் நேற்று முன்தினம் கனடா போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த இளைஞன் பயணித்த காரின் கதவுகள் திறக்கப்படாததால் காருக்குள் சிக்கி உயிரிழந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெனீவாவிலே குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க விசேட ராஜதந்திர குழு வெளிவிவகார அமைச்சு நடவடிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் செயற்பாடுகளிலே எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தி தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறது. 2024ஆம் ஆண்டிலே நாட்டிலே 100க்கும் மேற்பட்ட சூடுகள் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே 61 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 47 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ரணில் சஜித் சமரச முயற்சியில் இறங்க உள்ளனர். கரு ஜெயசூரிய கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அதன் தாய் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை மீள இணைக்கும் செயற்பாடுகளுக்காக முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூர்யாவை இணைத்துக் கொள்ள வேண்டும் என யோசனை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நான் தான் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.